لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن أول ما يحاسب به العبد يوم القيامة الصلاة، فإن صلحت فقد أفلح وأنجح، وإن فسدت فقد خاب وخسر. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமை நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் தொழுகையுடைய பேணுதல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதை சென்ற வாரத்தில் பார்த்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமுதாயத்தின் மீது ஐந்து முக்கிய கடமைகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதில் மூன்றாவது கடமையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக வைத்திருக்கின்றான்.
அல்லாஹ்வை ஈமான் ஏற்றுக்கொண்ட எல்லா நபர்கள் மீதும் எல்லா நாட்களிலும் ஒவ்வொரு நாளும் 5 வேளைகள் தொழுவது கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜும்ஆவுடைய தினத்தை பற்றி சொல்லும் பொழுது இப்படி சொல்கின்றான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ. தொழுகைக்காக வேண்டி உங்களை அழைக்கப்பட்டால் எல்லா விதமான வியாபாரங்களையும் எல்லா விதமான தொழில்துறைகளையும் விட்டுவிட்டு தொழுகைக்காக வேண்டி நீங்கள் விரைந்து வாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். وَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا. தொழுகை முடிந்துவிட்டால் உலக ஆதாயங்களை தேடி அல்லாஹ்வுடைய அந்த ஃபضலை தேடி நீங்கள் உலகத்தை சுற்றி வாருங்கள், வியாபாரத்திற்கு செல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். தொழுகைக்காக வேண்டி வாங்க சொல்லப்பட்டு விட்டால் தொழுகை முடியும் வரையிலும் அல்லது நாம் தொழுகும் வரையிலும் நம்மின் மீது வியாபாரம் ஹராமாக இருக்கின்றது. அல்லாஹ் வா என்று சொல்லிவிட்டால் நாம் வந்துவிட வேண்டும். தொழுகைக்கு பின்பதாக நீங்கள் வியாபாரம் செய்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொதுவாகவே எல்லா நேரங்களிலும் எல்லா மனிதர்களுக்கும் சில வியாபாரங்களை ஹராமாக ஆக்கி வைத்திருக்கின்றான், சில வியாபாரங்களை ஹலாலானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான். என்ன இருந்தாலும் கூட தொழுகைக்காக சொல்லிவிட்டு வாங்க சொல்லப்பட்டு விட்டால் ஹலாலான வியாபாரங்களும் அந்த நேரங்களில் அந்த வியாபாரத்தை முடிப்பது, அது விஷயமாக பேசுவது ஹராமாக இருக்கின்றது. ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. அல்லாஹ் சொல்கின்றான், வியாபாரத்தை நீங்கள் விட்டுவிடுங்கள் தொழுகைக்காக அறிவு கொடுக்கப்பட்டு விட்டால். நாம் சிந்திக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் நம்முடைய வியாபாரத்தின் நேரங்கள் மாறுபட்டு இருக்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தொழில்துறைகள் காலை மாலையில் இரவு நேரங்களில் மாறி மாறி வேலை செய்யக்கூடிய நபர்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். காலையில் தொழுகை இருக்கின்றது, அதிகாலை பொழுதில் தொழுகை இருக்கின்றது, மாலை நேரத்தில் தொழுகை இருக்கின்றது, இரவு நேரத்தில் தொழுகை இருக்கின்றது. ஆக எல்லா நேரங்களிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையை இந்த உம்மத்திற்கு கடமையாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அப்படி என்றால் எந்த துறையில் இருந்தாலும் சரி, நாம் உலகத்துடைய அந்த சம்பாத்தியத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த தர்மத்தில் பாங்கு சத்தம் நமக்கு கேட்டுவிட்டால், நூதிய லிஸ்ஸலாத்தி தொழுகைக்காக நம்மை அழைக்கப்பட்டு விட்டால், வதருல் பைய, நீங்கள் தொழுகை வியாபாரத்தை விட்டுவிட வேண்டும். தொழுகை முடிந்து விட்டால் மீண்டும் அந்த வியாபாரத்தை தொடங்கிக் கொள்ளலாம். இந்த இடைப்பட்ட நேரத்தில், தொழுகைக்காக உள்ள நேரத்தில் வியாபாரம் செய்வது, தொழில்துறையில் செய்வது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு ஹராமாக ஆக்கி வைத்திருக்கின்றார். அப்படி நாம் வியாபாரம் செய்தாலும் கூட அந்த வியாபாரத்தில் பரக்கத் இல்லாமல் போய்விடும். தொழுகைக்காக வாங்க சொல்லப்பட்ட அந்த நேரத்திலிருந்து ஜமாத்தான தொழுகை நடைபெறும் நேரத்திற்குள்ளாக அல்லது நாம் தனியாக சூழ்நிலை காரணமாக பயணித்திருக்கலாம்.
நாம் தனியாக தொழுவதற்கு முன்பதாக செய்கின்ற அந்த வியாபாரங்கள், இந்த வியாபாரம் இருக்கின்றது முற்றிலுமாக ஹராமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இதற்கு முன்பதாக பாங்கு செல்லப்படுவதற்கு முன்பதாக செய்யப்பட்ட அந்த வியாபாரத்தை பரக்கத்தை இது கொண்டு போய் சேர்த்துவிடும் என்றால் சொல்கின்றார்கள். பாங்கு செல்வதற்கு முன்பதாக ஹலாலான முறையிலே நம்முடைய முயற்சியின் காரணமாக மார்க்கம் கற்றுத்தந்த முறையின் பிரகாரம் வியாபாரம் செய்திருப்போம். அந்த வியாபாரத்தில் ஒரு விதமான பரக்கத்து இருக்கும். அல்லாஹிற்கு கட்டுப்பட்டவர்களாக, நேர்மையாக, நீதமாக, அல்லாஹிற்கு அஞ்சியவர்களாக நாம் வியாபாரம் செய்திருப்போம். ஆனால் தொழுகைக்காக அழைக்கப்படுகின்ற அந்த நேரத்திலே நாம் தொழுகைக்கு வராமல் நாம் வியாபாரம் செய்தால் அந்த சிறு வியாபாரம், அந்த சிறு லாபம் நம்முடைய ஒட்டுமொத்த லாபத்தையும் ஒன்றுமில்லாமல் பரக்கத்தற்றதாக ஆக்கிவிடுகின்றது என்பதாக பெருமர் உலமாக்கள் சொல்கின்றார்கள். அருமையானே, அப்படி என்றால் தொழுகைக்காக அழைக்கப்படுகின்ற நேரத்திலே நாம் கண்டிப்பாக தொழ வேண்டும் என்பது நம்ம மீது கடமையாக இருக்கின்றது. ஜமாத்தாக தொழுவது வேண்டுமானால் ஃபர்து கிஃபாயாவாக இருக்கலாம். ஒரு ஊரிலே ஒரு பள்ளிவாசல் இருக்கின்றது, ஒரு சில நபர்கள் சேர்ந்து 1000 நபர்கள் கொண்ட ஒரு ஜமாத், அதில் 10 நபர்கள் தான் ஜமாத்தாக தொழுதார்கள் என்றாலும் கூட எல்லா மக்களின் மீதும் என்கிற கடமை கண்டிப்பாக நீங்கிவிடும். ஆனால் 1000 நபர்களில் 99 நபர்கள் தொழுதுவிட்டார்கள், ஒரே ஒரு நபர் மட்டும் தனியாக கூட தொழவில்லை என்றால் அந்த ஒரு நபர் தொழாதவருடைய கணக்கில் எடுக்கப்படுகின்றார், பாவியாக கருதப்படுகின்றார். அருமையானே, எல்லோரின் மீதும் ஒவ்வொரு நாளும் தனிப்பட்ட ஒரு நபர் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 5 நேர தொழுகையை அல்லாஹ் கடமையாக வைத்திருக்கின்றான். தொழுகை இருக்கின்றது மனிதனுடைய வாழ்க்கையோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அங்கமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகை கடமையாக்கிய நேரங்கள் நம்ம சிந்தித்து பார்க்கலாம். முந்தைய காலத்தில் எல்லாம் இரவில் சீக்கிரமாக உறங்கிடுவார்கள். அதிகாலை பொழுதில் எழுந்திருக்கக்கூடிய பழக்கங்கள் இருந்தது. தஹஜ்ஜத்துடைய நேரங்களில் எழுந்திருப்பார்கள், தொழுகின்றார்களோ இல்லையோ. ஆனால் ஒரு காலத்தில் வழமை, மனிதன் விரைவாக எழுந்திருப்பான், சீக்கிரமாக இரவு நேரத்தில் உறங்கிவிடுவான். அந்த காலகட்டத்தில் மனிதனுக்கு எந்த விதமான நோய்களும் இல்லாமல் இருந்தது. ஆரோக்கியமாக பல நூறு ஆண்டு காலங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இன்றைய காலத்தில் பார்த்தால் எல்லோருக்கும் நோய், சிறு குழந்தையில் இருந்து வாலிபர்கள் உட்பட வயதானவர்கள் உட்பட எல்லோருக்கும் நோய் இருக்கின்றது. காரணம் என்னென்று பார்த்தால் இரவில் தாமதமாக உறங்குவது, காலையில் தாமதமாக எழுந்திருப்பது. ஃபஜ்ருடைய நேரத்தில் தூங்கக்கூடிய அந்த உறக்கம் இருக்கின்றது, இது உடலுக்கு நோயை உண்டாக்குகின்றது. இரவு நேரத்தில் தூங்காமல் விழித்திருப்பது அதுவும் உடலுக்கு ஒரு உபாதை உண்டாக்குகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதன் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் காலையில் துவக்கத்தில் ஃபஜ்ருடைய தொழுகை அல்லாஹ் வைத்திருக்கின்றான்.
காலை எழுந்தவுடன் இந்த அடியான் என்னுடைய நினைப்போடு இருக்க வேண்டும். இதற்கு பின்பதாக அவன் வியாபாரத்தை தொடங்கினால் என்னுடைய சிந்தனையோடு அவன் வியாபாரத்தை தொடங்க வேண்டும் என்பதற்காண்டி அதிகாலை பொழுதில் மனிதன் எழுந்திருக்கக்கூடிய அந்த நேரமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இது சுட்டி காட்டுகின்றது, நீ இந்த நேரத்தில் தான் எழுந்திருக்க வேண்டும் என்பதால் ஃபஜ்ருடைய ஆரம்ப நேரத்தில் முடிந்தளவு தஹஜ்ஜத் தொழ வேண்டும். குறைந்தபட்சமாக ஃபஜ்ருடைய பாங்கிற்கு முன்பதாக முடிக்க வேண்டும். அதற்கு பின்பதாக தூங்குவது நம்முடைய உடலுக்கு உபாதை உண்டாக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. ஆக ஃபஜ்ருடைய நேரத்தில் அதற்கு முன்பதாக நாம் எழுந்திருக்க வேண்டும். அதே சமயத்தில் இஷாவுடைய தொழுகைக்கு பின் நாம் எடுத்து பார்த்தால் கணவன் மனைவி இருவருடைய பேச்சை தவிர யாரும் பேசுவதற்கு அனுமதி இல்லை மார்க்கத்திலே. அப்படி என்றால் இஷாவுடைய தொழுகைக்கு முன்பதாக சாப்பிட வேண்டும். இஷாவுடைய தொழுகைக்கு பின்பதாக சீக்கிரமாக சுமார் 8 மணி அல்லது 8:30 மணிக்குள்ளாக நாம் உறங்கிவிட வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்கின்றது. தொழுகை முடிந்தவுடன் நம்முடைய எல்லா காரியங்களும் உலகத்துடைய அத்தனை காரியங்களும் நாம் முடித்துக் கொண்டு உறங்கிவிட்டால் மனித உடலுக்கு எந்த ஒரு உபாதையும் ஏற்படாது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினர்கள், நம்முடைய மூதாதையர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்பொழுது தூங்குவார்கள், எப்பொழுது எழுந்திருப்பார்கள், எப்படி வாழ்ந்தார்கள், அவருடைய ஆயுள் காலங்கள் எப்படி இருந்தது, அவர்களுக்கு நோய் ஏற்பட்டதா நோய் ஏற்படவில்லை என்று சிந்தித்து பார்த்தால் நமக்கு விளங்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுடைய வாழ்க்கையை தொழுகையுடன் சேர்த்து வைத்திருக்கின்றான். நீ எப்பொழுது எழுந்திருக்க வேண்டும்? ஃபஜ்ர் நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும். எப்பொழுது உறங்க வேண்டும்? இஷாவுடைய நேரத்தில் நீங்கள் உறங்க வேண்டும். வியாபாரங்கள் துரிதமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே, வெயிலுடைய உஷ்ணங்கள் கடினமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நீ அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். லுஹருடைய தொழுகையாக இருக்கின்றது, வியாபாரங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அசருடைய தொழுகை மக்ரிபுடைய தொழுகையாக இருக்கின்றது. மும்முரமான வியாபாரங்கள், வாடிக்கையாளர்கள் அதிகமாக வரக்கூடிய நேரங்களாக இருக்கின்றது. எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, எல்லா நேரங்களும் நீ அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும் என்பதால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நேரத்திற்கும் அல்லாஹ் இந்த மனித இந்த சமுதாயத்திற்கு கடமையாக ஆக்கி வைத்திருக்கின்றான். எந்த தருணத்திலும் சரி நீ அல்லாஹ்வை மறந்து இருக்கக்கூடாது. வியாபாரம் செய்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய அழைப்பு வந்து விட்டால் நீ அல்லாஹ்வுடைய அழைப்பிற்கு பதில் தர வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு ஆயத்தை சொல்கின்றான். வஅகீமுஸ் ஸலாத், தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள். வலா தகூனு முஷ்ரிகீன் மினல் முஷ்ரிகீன், தொழுகையை நீங்கள் நிலைநாட்டவில்லை என்றால் வலா தகூனு மினல் முஷ்ரிகீன், நீங்கள் முஷ்ரிக்கிலிருந்து ஆகிவிடாதீர்கள். தொழுகை நிலைநாட்டுங்கள், நீங்கள் முஷ்ரிக்கீங்களாக ஆகிவிடாதீர்கள் சொல்கின்றார்கள் என்றால் அருமையாக சிந்திக்க வேண்டும். நாம் தொழுகை கண்டிப்பாக நிலைநாட்ட வேண்டும். அப்படி நாம் தொழுகை விட்டால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்கின்றார்கள், மன் தரக ஸலாத முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர். எந்த ஒரு காரணமும் இல்லாமல் வேண்டும் என்று யார் தொழுகை விடுகின்றாரோ அவர் அல்லாஹ்வை மறுத்து விட்டார்.
இறை மறுப்பாளராக குஃப்ராக ஆகிவிட்டார் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், தொழுகை நீங்கள் தொழுங்கள், முஷ்ரிக்கீன்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அப்படி என்றால் தொழவில்லை என்றால் நீங்களும் முஷ்ரிக்கீன்களாக மாறிவிடுவீர்கள் என்பதாக பொருள். அருமையானவர்களே, ஈமானிற்கும் குஃபருக்கும் மத்தியிலே விளக்கத்தை சொல்லும் பொழுது, வித்தியாசத்தை பற்றி சொல்லும் பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கின்றது, தொழுகையாக சொல்கின்றார்கள். பைனல் குஃப்ரி வல் ஈமானி அஸ்ஸலா. ஈமானுக்கும் குஃபருக்கும் மத்தியிலே வித்தியாசப்படுத்தி காட்டக்கூடிய எது என்று பார்த்தால் தொழுகையாக இருக்கின்றது. நோன்பு வைக்கின்றார், ஹஜ் செய்கின்றார், எல்லாம் இருக்கட்டும், ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகை தொழுகின்றாரா, இவர் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையா, இறை மறுப்பாளரா என்பதை தொழுகை தான் வித்தியாசப்படுத்தி காட்டும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். அருமையானவர்களே, நான் முஸ்லீம், நான் முஸ்லீம், நான் அல்லாஹ்வை ஈமானை ஏற்றுக்கொண்டேன் என்பதாக நாம் வாயளவில் சொன்னால் போதாது. ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகைகள், நம்மின் மீது கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகையை நாம் தொழுதால் மட்டும்தான், நம்மின் மீது கடமையாக்கப்பட்ட அந்த காரியத்தை நாம் நிறைவேற்றினால் மட்டும்தான் உண்மை முஃமினாக நாம் அடையாளம் காட்டப்படுவோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், மறுமையிலே என்னுடைய உம்மத்தை நான் அடையாளம் காணக்கூடிய தருணத்திலே ஒதுவினுடைய அடையாளங்களின் மூலமாக, அந்த ஒளியின் மூலமாக நான் இந்த உம்மத்தை கோடிக்கணக்கான மக்கள் உலகத்திலே ஆரம்ப நாள் முதல் கடைசி நாள் வரை வந்த எல்லா நபிமார்களும் அவருடைய அத்தனை சமுதாயமும் இருக்கும். எண்ணிக்கை இல்லாத அளவிற்கு எல்லா மக்களும் ஒன்றாக நிற்பார்கள். இதில் நான் என்னுடைய உம்மத்தை எப்படி அடையாளம் காணுவேன் என்றால் உதவியின் மூலமாக அவருடைய உறுப்புகள் ஜொலிஜொலிக்கும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். நம்மை பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நாம் தொழவில்லை என்றால் எப்படி உதவி செய்ய போகின்றோம்? உதவி செய்யவில்லை என்றால் நம்முடைய உடல் உறுப்புகள் எப்படி நாளை மறுமையிலே ஜொலிஜொலிக்கும்? நாளை அந்த ஒளி நமக்கு கிடைக்கப்பெறவில்லை என்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தன்னுடைய உம்மத்தாக நம்மை கணக்கில் எடுப்பார்கள்? நம்மை கணக்கில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு எடுக்கவில்லை என்றால் நபியுடைய ஷஃபாஅத் நமக்கு எப்படி கிடைக்கும்? யாரும் யாருக்கும் ஷஃபாஅத் செய்ய முடியாத ஒரு நாள். எந்த ஒரு மனிதனும் யாருக்கும் எவ்வளவு பெரிய நபராக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லை என்றால் யாரும் யாருக்கும் ஷஃபாஅத் செய்ய முடியாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்திருப்பார்கள். தன்னுடைய உம்மத்துடைய கடைசி நபரை சொர்க்கத்திற்குள்ளாக நுழைக்கும் வரையிலும் சஜிதாவில் இருப்பார்கள் என்று ஹதீஸ் நாம் பார்க்கின்றோம். நபியை எழுந்திருக்கிறேன் என்றால் அல்லாஹ் சொல்வான், எழுந்திருக்க மாட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எல்லாம் மன்னிப்பான் நபியுடைய உம்மத்தாக நாம் இருந்தால். நம்முடைய உம்மத் என்பதற்கு நம்ம அடையாளம் இருக்கின்றது, தொழுகைக்காக செய்யப்படுகின்ற அது ஒதுவாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையிலே இவ்வளவு பெரிய மகத்துவத்தை நமக்கு வைத்திருக்கின்றான். மனிதனுடைய வாழ்வாதாரங்கள், வாழ்க்கையுடைய ஒவ்வொரு அங்கங்கள், இமாம் ஜமாத்தாக நாம் தொழுகின்றோம் என்றால் இமாமிற்கு பின்பதாக நாம் எப்படி கட்டப்படுகின்றோமோ, உதாரணத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம், லுஹருடைய தொழுகை 4 ரக்காத்துகள். இமாம் 5 ரக்காத்தாக தொழ வைத்து விட்டாலும் கூட நாமும் 5 ரக்காத்தாக தான் தொழுவோம்.
இல்லை இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தின் மீது லொஹருடைய தொழுகை 4 ரக்காத்தாக கடமையாக்கி வைத்திருக்கின்றான். ஆக இமாம் தொழ வைக்கட்டும், பரவாயில்லை, நான் 4 சலாம் கொடுத்து விடுவேன் என்பதாக நாம் சலாம் கொடுத்தால் தொழுகை நிறைவேறிடும். ஆனால் ஜமாத்துடைய நன்மை நமக்கு கிடைக்காமல் போய்விடும். ஒட்டுமொத்த ஜமாத்துடைய அந்த கூட்டத்தில் இருந்து நாம் தனியாக ஆக்கப்பட்டு விடுவோம் என்பதை மார்க்கம் சொல்கின்றது. அப்படி என்றால் தவறே நிகழ்ந்தாலும் கூட இமாம் அவருக்கு நாம் கட்டுப்பட வேண்டும் என்ற அந்த கட்டுப்பாட்டை தொழுகையின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு வகுத்து தருகின்றான். தன்னுடைய குடும்பத்துடைய தலைவர், தகப்பனார் அல்லது அதற்கு மேலாக உள்ளவர்கள் எதை சொன்னாலும் சரி, இது என்னுடைய கருத்திற்கு மாற்றமாக இருக்கின்றது என்று இருந்தாலும் கூட அந்த வார்த்தைக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்கின்றது. ஷரீஅத்துக்கு மாற்றமாக இருந்தால் அது கட்டுப்பட தேவையில்லை. ஷரீஅத்துக்கு உட்பட்டதாக இருக்கின்றது அல்லது ஷரீஅத்துக்கு முரண்படாததாக இருக்கிறது என்றால் அந்த வார்த்தைக்கு நாம் கட்டுப்பட்டே ஆக வேண்டும். குடும்பம் ஒன்றாக இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நீங்கள் ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டும் என்பதை இஸ்லாம் கற்றுத்தருகிறது. சஃபியின் மூலமாக தொழுகையில் வரிசையில் நிற்கின்றோம். ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் இல்லை, கருப்பர் வெள்ளை என்ற வித்தியாசம் இல்லை, மொழி வித்தியாசங்கள் இல்லை, நெட்டை குட்டை என்பதாக வித்தியாசம் இல்லை. அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நிற்க வேண்டும் என்பதை தொழுகையின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு கற்றுத் தருகின்றான். இதே தான் குடும்ப வாழ்க்கையும். குடும்ப வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, தனக்கு தன்னுடைய கருத்தில் வேறுபட்டிருந்தாலும் சரி, தன்னுடைய சகோதரருடைய கருத்துக்கு வேறுபட்டிருக்கலாம், தகப்பனாருடைய கருத்துக்கு வேறுபட்டிருக்கலாம், மனைவியுடைய கருத்துக்கு வேறுபட்டிருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லோரும் ஒரே சமயத்தில் ஒன்றாக நிற்க வேண்டும், ஒரே குடும்பமாக வாழ வேண்டும் என்பதை மார்க்கம் தொழுகையின் மூலமாக நாம் கற்றுத்தருகின்றது. அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திலிருந்து கொடுக்கப்பட்ட பாக்கியங்கள் மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக தொழுகை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு தந்திருக்கின்றான். உலகத்துடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி வாழ வேண்டும், மறுமையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு உதாரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அருமையானவர்களே, தொழுகை நாம் பேணுதலாக தொழுதால் உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் சரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வெற்றி தருகின்றான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஷஃபாஅத்திற்கு நம்மை காரணமாக ஆக்குகின்றான். அருமையானவர்களே, நாம் வாழ்கின்ற குறுகிய காலகட்ட வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு பிடித்தமாக வாழ்ந்து விட்டால் நாளை மறுமையில் வெற்றி. நாம் அல்லாஹ்வுக்கு பிடித்த நல்லடியாக வாழ்ந்து அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகையை நாம் பேணுதலாக தொழுது முடிந்த அளவு ஜமாத், இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நம்முடைய குடும்பத்தார் தந்தல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்து.